என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சீமான் வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். குத்தம்பாக்கம் பஸ் நிலைய பணிகள் ஆய்வுக்கு பின் அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் ஆந்திர, கர்நாடகா, பெங்களூரு, ஓசூர் போன்ற மாநிலங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சேலம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்வதற்காக திருமழிசை துணைக்கோள் நகரத்தில் 350 கோடி மதிப்பீட்டில் புதியதாக பஸ் நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிகளை அமைச்சர் சேகர் பாபு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகள் எப்போது முடியும், எந்த அளவுக்கு பணிகள் முடிந்துள்ளது என்பது குறித்து நீண்ட நேரம் அதிகாரியுடன் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்குமாறு உத்தரவிட்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சி எதிர்க்கின்ற அனைத்து கட்சியினருக்கும் எந்தவிதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை. கையில் கிடைக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி ஆட்சி காலத்தில் பாலும் தேனும் ஆறாய் ஓடியதா? அவரது தலைவர் என்று போற்றக்கூடிய கொடநாடு பங்களாவில் காவலரின் உயிரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சி நடத்தியவர் சட்டம் ஒழுங்கை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. காய்ந்த மரத்தின் மீது கல்விழும் அவர் தொடர்ந்து வாய்க்கொழுப்பு எடுத்து பேசி வருகிறார். அவரது உயரம் அவருக்கே தெரியவில்லை. கண்ணாடி குண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். திமுக கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார் என்றார். சீமான் மீது பொதுநல விரும்பிகள் புகார் கொடுத்து வருகின்றனர். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இதே பாட்டை பாடியதற்காக ஏற்கனவே சீமான் வருத்தமும் மன்னிப்பும் தெரிவித்தார். அதே வார்த்தையை மீண்டும் பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவர் மீது திரும்ப வேண்டும் என்பதற்காக பேசி வருகிறார். தரையில் உருண்டு புரண்டாலும் சரி, தரையில் தவழ்ந்து வந்தாலும் திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க முடியாது. சீமான் வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்தார்.
திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை. ஆதலால் கையில் கிடைப்பதையெல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேரும் ஆணாக ஓடிக்கொண்டிருந்ததா? அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே, கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த
உள்ள புதிங்க, இல்லை கையில் பிடிச்சிக்கோங்க.
அண்ணா மைக்கு மைக் கீழே இருக்குண்ணா, கீழே இருக்குண்ணா, மைக்கு மைக்கு கீழே இருக்குண்ணா.
விதமான அருகதையும் இல்லை. சீமானை பொறுத்தளவில் ஏதாவது காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும். அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை.
ஆன் பண்ணி, ஆனில் இருக்குது, ஆனில் இருக்குது.
அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
கலைஞர் குறித்து தவறான பாடல் பாடியதற்காக அவரை சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணீங்க துரை அவரை.
அதான் சொல்லிட்டேன் பதில, அதான் சொல்லிட்டேன்.
அது என்னால் முடிஞ்சா சீமான் என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடல் பாடியிருக்காரு.
மேடையிலே பாடுறாருண்ணா தைரியமா.
அவர் மேல எந்த நடவடிக்கைனா எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இறைத்தன் நாட்டு கொண்ட சீமான் அவர்கள். இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி, அல்லது முட்டி போட்டுக்கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது. சீமானுடைய வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
நான் விக்கிரவாண்டி தேர்தல் எப்படின்னா போயிட்டு இருக்கு எலெக்ஷன் கவுண்டிங் எப்படி?
நீங்கள் தான் சொல்லணும் கவுண்டிங் ரிசல்ட் எப்படி வந்து இருந்தது. வந்துருங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ லீடிங் சொன்னாங்க. எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான். வெற்றி தேவதை எங்கள் இயக்கத் தலைவர் ஆருயிர் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றது.
சீமான் அண்ணன் கைது செய்ய வாய்ப்பு இருக்குண்ணா.
அது சட்டப்படி ஆவே செய்யப்பட்டு தான் வரும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.